Hi friends, welcome to Vimalan Veetu Samayal. இன்றைக்கி டேஸ்டான டிஃபன் சாம்பார் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. டிஃபன் சாம்பாருக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் துவரம்பருப்பு, மூணு ஸ்பூன் பாசிப்பருப்பு, கேரட் அவரைக்காய் ஒரு கப், கொத்தமல்லி இலை, ரெண்டு தக்காளி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், இருபது போல் சின்ன வெங்காயம், ஒரு கப் உருளைக்கிழங்கு, மூணு ஸ்பூன் வீட்டு மசால், ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு வத்தல், சின்ன எலுமிச்சை சைஸ் புளியை ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததாக ஒரு பவுலில் துவரம்பருப்பையும் பாசிப்பருப்பையும் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி அலசி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு குக்கரில் அலசி வச்சுருக்க பருப்பு உருளைக்கிழங்கு ரெண்டையும் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு தக்காளி, கொஞ்சமாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் பொங்கி வராமல் இருக்கும். அடுத்ததாக ஒரு உலக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு பருப்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இதை ஒரு த்ரீ விசில்ஸ் விட்டு இறக்கிக்கலாம். ஒரு மஞ்சட்டியில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நம்ம எடுத்து வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வதங்கிடக்கூடாது வெங்காயம், ஓரளவுக்கு வதங்கினா போதும் சாம்பாருக்கு. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்க தக்காளி, இது ரெண்டையும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளியோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதங்கினா போதும். அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்க காய்கறி எல்லாம் ஆட் பண்ணி இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு கை கொத்தமல்லி இலை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கொத்தமல்லி இலை காய்கறியோட எண்ணெயில் நல்லா கலந்து வர்றப்போ ஒரு நல்ல வாசனை வரும். அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்க மசாலா இது மாதிரி கரைச்சி ஆட் பண்ணி கரைச்சி ஊற்றிக்கோங்க. காய் இது மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் காய்க்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம வேக வச்சிருக்க பருப்பை ஓப்பன் பண்ணிட்டு ஒரு பருப்பலகா போட்டு இதை நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி வெந்துக்கிட்டு இருக்க காயில் நம்ம எடுத்து வச்சிருக்க பருப்பை ஊற்றிடலாம். பருப்பும் காயும் நல்லா இது மாதிரி கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்க புளியை இதில் போட்டுக்கலாம். பத்து நிமிஷம் நல்லா சாம்பார் இது மாதிரி கொதிச்சதுக்கப்புறம் தாளிச்சு ஊற்றிக்கோங்க. அடுத்ததாக ஒரு கை கொத்தமல்லி இலையை சாம்பார் மேலே தூவிட்டு இறக்கிருங்க. சுவையான சாம்பார் ரெடி.